துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் அணிவித்தார். மேலும் புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி மாநில அமைப்பாளருமான உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இன்று பிறந்த 9 குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை அணிவித்தார். மேலும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து புத்தகத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவகுமார், உறைவிட மருத்துவர் சைலஸ், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் கந்தசாமி, வைதேகி, நாகேஸ்வரி, பவானி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதிய பேருந்து நிலைய பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் 48வது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜான் அலெக்சாண்டர், CS ராஜா, திமுக இளைஞரணி முத்துதுரை, பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ஜான்சன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொண்டா.
இந்தாங்க, சோறு சாப்பிடலாம்ல? சாப்பிடுங்க. பாய். எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேங்க.
சாப்பிடுங்க. ஆனா ஒன்றும் செய்யாது. கொடுத்துட்டே போங்க, அப்படியே கொடுத்துட்டே போங்க. நாள் ஓடிடும். நான் உங்களுக்கு ஓட்டு கார்டு கொடுத்து 3 வருஷம் ஆகிட்டு, பட்டா கொடுத்து 2.5 வருஷம் ஆகிட்டு, இந்த வீடு வரல. அதுக்கு ரெடி பண்ணி வியாபாரத்துக்கு குலசேகரப்பட்டினம் போகிற மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டு அந்த பஸ் ஸ்டாண்டு மாதா கோயில் சீட்டு கொடுத்துறீங்களா?
ரைட்.
போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.